சோழிங்கநல்லூர் அடுத்த ஈச்சம்பாக்கம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்டத்தில் ஈச்சம்பாக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் அடுத்த ஈச்சம்பாக்கம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் இயக்கப்பட்டு வந்த இலவச அவசர சிகிச்சை மையத்தை எவ்வித முன்னறிவிப்புமின்றி மூடப்பட்டு சிங்கப்பெருமாள் கோவில் பகுதிக்கு மாற்றப்பட்டு இரவோடு இரவாக அனைத்து மருத்துவ உபகரணங்களும் கொண்டு செல்லப்பட்டது. அதிக விபத்துகள் நடக்கும் பகுதியான இசிஆர் சாலையின் அவசிய தேவைக்காக இருந்த அவசர சிகிச்சை மையத்தை மூடியதை கண்டித்தும், அதேபோல் நூறு படுக்கைகள் கொண்ட பன்னோக்கு மருத்துவமனை சென்னை மாநகராட்சியால் உருவாக்கப்பட்டது. தற்போது இம்மருத்துவமனையை மகப்பேறு மருத்துவமனையாக செயல்படுத்துகின்றது. தற்போது இங்கு போதிய மருத்துவர்கள் நீண்ட காலமாக இல்லை என்ற அவலம் நீடித்து வருவதாக பல நேரங்களில் மக்கள் இயக்கங்கள் மூலமாக எடுத்துரைக்கப்பட்டும் சென்னை மாநகராட்சி நிரந்தரமாக மருத்துவர்களை உடனடியாக நியமித்திட வேண்டும் என்றும் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சிபிஐஎம் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் கண்டன உரையும் கிளை செயலாளர் சாந்தா தேவி தலைமையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை ஈச்சம்பாக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கிளையின் செய்திருந்தனர்.
திறந்து கொடு, திறந்து கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு.
மந்திரியோ அல்லது ஹெல்த் செக்ரட்டரியோ பேசினாங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தை அது முடிஞ்சிடும். அடுத்த அரை மணி நேரத்தை அது முடிஞ்சுன்னா அந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்த வேண்டிய தேவையில்லை. இந்த சோழிங்கநல்லூர்
விடமாட்டோம், விடமாட்டோம். செயல்பாட்டுக்கு வரும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
நடவடிக்கை எடுக்கணும்னு முடிவு எடுத்திருந்தா இது வந்து அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல செஞ்சிருக்க வேண்டிய விஷயம். எதுவும் புதுசாலாம் கிடையாது. ஏற்கனவே.
நன்றி.
மக்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துணை நிர்வாகிகளுக்கும் மேலும் நமக்கு நிதி உதவி.